கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 ஆள் செய்கிற வேலையை இது ஒரு ஆள் செய்கிற மாதிரி இருக்குது. இது மணிக்கு ஒரு 1/2 லிட்டர் டீசல் தான் பிடிக்கும். 1/2 லிட்டர் டீசல்னும் போது 50 ரூபா தான். இப்போ 1000 ரூபா வேலையை 50 ரூபாயில் செய்கிற மாதிரி இருக்குது. வணக்கம், பனமரத்துப்பட்டி மொரப்பூர் கிராமம், ஞானசேகர் என் பேர். நான் இந்த வண்டி வாங்கி 3 வருஷம் ஆகுதுங்க. ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கு. வைப்ரேஷன் கொஞ்சம் கம்மி, மற்ற வண்டிங்களை விட வைப்ரேஷன் கம்மியாக இருக்குது. 5 ஏக்கரா வச்சுருக்கேன். 5 ஏக்கராவுக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இது இருக்கிறதுனால லேபர் ரொம்ப கம்மியாக இப்போ தேவைப்படுது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 ஆள் செய்கிற வேலையை இது ஒரு ஆள் செய்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு 10 ஆளுக்கு 2000 ரூபா செலவு பண்ணுனாக்கல இது மணிக்கு ஒரு 1/2 லிட்டர் டீசல் தான் பிடிக்கும். 1/2 லிட்டர் டீசல்னும் போது 50 ரூபா தான். இப்போ 1000 ரூபா வேலையை 50 ரூபாயில் செய்கிற மாதிரி இருக்குது. ஆயில் சர்வீஸு 25 மணி நேரங்க. 25 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பண்ணிடணும். அதுக்கு மேலே கூட ஓட்டலாம். பட்டு பண்ணாக்கல வண்டி நல்லாயிருக்கும். பிளேடு வந்து 50 to 60 மணி நேரம் ஓட்டலாம். ஏர் ஃபில்டர்லாம் மெக்கானிக்கலுங்க சொல்லிவிடுவாங்க, அந்த மாதிரி இப்படி க்ளீன் பண்ணாக்கல ஏதாவது அடைப்பு இருக்கும், அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணுன்னாங்க. நாங்களே கழட்டி க்ளீன் பண்ணிக்குவோம். நிறைய களைக்கொல்லி அடிக்கிறாங்க. களைக்கொல்லி அடிக்கும்போது அந்த மண்ணினுடைய தன்மை குறைஞ்சிருது. இப்போ குச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கில் நம்ம கடைசியாக ஈல்டு எடுக்கும்போது அந்த பாயிண்ட் வர்றதில்ல களைக்கொல்லி அடித்தாக்கல. அதனால் இப்போ இது அதில் அதுக்கு பண்ணுற செலவு இதுக்கு குறைச்சலாக பண்ணாலும் இதனுடைய சேஃபு நல்லாயிருக்கும். களைக்கொல்லிக்கு இது எவ்வளோ பெஸ்ட். இந்த வண்டி பற்றி ஏதாவது ப்ராப்ளமோ இல்லை வண்டி ஓட்டி பார்க்கணும் அந்த மாதிரி தேவை இருந்தாக்கல என் நம்பர் கொடுக்குறேன். என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், யூஸ் பண்ணிக்கலாம். 9965818051. Thank you.